வணக்கங்க, நான் ராஜ்குமார். இது KL Property. நிறையா பேர் என்கிட்ட என்னன்னா ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. ஒரு சில இதில் நான் வீடியோஸில் அந்த லொக்கேஷன் சொன்னாலும் நிறையா பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், இந்த ப்ராப்பர்ட்டிலாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குற கேள்வி தான். என்னடா இப்படி சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து பதிவு பண்ணுறோம். அதாவது இங்கே நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு சிலவங்க இது என்ன இந்த ஏரியாவில் விலை அதிகம் அப்படின்றாங்க, இன்னொரு சிலர் என்ன இவ்வளோ சீப்பாக இருக்குது அப்படின்றாங்க. ஆனால் நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேள்விக்கு தான் பதில் சொல்ல போகிறேன், வேறு ஒன்றுமே இல்லைங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு நிறையா பேருக்கு தெரியலைங்க. எல்லாரும் என்னன்னா ஒரு பத்து லட்ச ரூபா பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு வீடியோ போட்டோன்னா கூப்பிடுறீங்க. ஃபஸ்ட்டு இந்த லொக்கேஷன் என்ன அப்படின்னு சொல்லி தெரியாமல் இவ்வளோ எப்படி என்னன்னு சொல்லி நான் ஒவ்வொருத்தருக்கும் என்னென்னா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனாலும் எனக்கு ஒரு வீடியோ போட்டோன்னா சில சமயத்தில் ஒரே நேரத்தில் இருபது கால்ஸ் வந்துடும். அப்போ நான் நிறைய பேத்துக்கு விளக்கமே கொடுக்க முடியல. அப்போ என்னன்னா இந்த ஃபோன் எடுக்க மாட்டாங்க அப்படின்ற கமெண்ட்ஸும் வருது. நான் இன்னைக்கு தெளிவாக இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்றதாங்க சொல்ல போகிறேன். இந்த ஏரியா வந்து கேரளாங்க. கேரளாவில் Idukki district. So Idukki district நிறையா பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் ஏன் இவ்வளோ இடம் சேலுக்கு வருது அப்படின்னு சொல்லி கேட்குற ஒரே கேள்வி. யோசிச்சு பாருங்களேன், சென்னை வந்து கிட்டத்தட்ட நானூற்றம்பது சதுர கிலோமீட்டர், நானூற்றம்பது கிலோமீட்டர்னு வைங்களேன் சுற்று வட்டாரத்தில். இந்த இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்டு நாலாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர், பத்து மடங்கு பெருசு ஒன்று. சென்னையில் நாலரை கோடி மக்கள் வலி வசிக்கிறாங்க. இந்த இடுக்கி டிஸ்ட்ரிக்டில் மொத்தமாகவே ஒன்றரை கோடி பேர் சம்திங், அதாவது கணக்கில் சொல்கிறேங்க, ஏன்னா சிலர் வந்து அந்த நம்பர்ஸ் வந்து மாறும். பட் ஆனால் மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ரொம்ப கம்மியாக இருக்காங்க. இடம் பெருசு, மக்கள் சிறுசு. அப்போ நினச்சி பாருங்களேன், இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் எவ்வளோ இடம் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, பிரித்து பிரித்து காசு தேவைக்காக விற்பாங்களா? இந்த ஏரியாவை பொறுத்தவரை இண்டஸ்ட்ரியல் எதுவுமே கிடையாது. அப்போ ஏதாவது விதத்தில் பணம் வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட இருக்க பொருளை வந்து விற்போம். அது தங்கமாக இருந்தால் தங்கத்தை விற்போம். இங்கே இடம் தான் இருக்குது. அப்போ என்ன பண்ண முடியும், இடத்த தாங்க விற்க முடியும். அதே நேரத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது என்னென்னா காசு இல்லாதப்ப ஒரு சின்ன வீட்டில் வா வாழ்வோமா, காசு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ஒரு பெரிய வீடு கட்டி போயிடுவோம். அப்போ அந்த சின்ன வீடு என்ன பண்ணுவாங்க, குட்டியாக இருக்கிற வீடு, அதாவது பழைய வீடுன்னு வைங்களேன், அதான் சீட்டு போட்ட வீடாக இருக்கும். இப்போ நம்மகிட்ட காசு வந்துச்சுன்னு என்ன பண்ணுவோம், நல்லா பிரம்மாண்டமாக பங்களாவை கட்டுவோம். ஆனால் அந்த பழைய வீடை என்ன பண்ணுவாங்க, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பத்து சென்டை பிரித்து விற்பாங்க. இப்படி தாங்க சேலுக்கு வருது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஏன் விலை கம்மி அப்படின்னா, இங்கே வந்து ஆஸ்பெட்டாஸ் சீட்டு போட்ட வீடு, அது ஒன்று விலை கம்மி. இன்னும் இன்னொன்று என்னன்னா, இங்கே இருக்கிற மக்கள் தொகை கம்மி. அப்போ இங்கே இருக்கிற மக்களே அந்த இடத்த வாங்கணும்னா டிமாண்ட் இருக்குமா? இருக்காதுங்க. அப்போ என்னன்னா வெளியில இருந்து தான் வாங்கணும். அப்படின்ற பட்சத்தில் விலை ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிருமா? அதனால தான் இங்கே என்னன்னா விலை கம்மியாக கிடைக்குதுங்க. பத்து சென்ட் லேண்டு ஒரு பத்து லட்ச ரூபா பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு கிடைக்கிறது ஒரே காரணம் என்னன்னா, மக்கள் வெளியிலிருந்து வாங்க வரணும். ஸோ நான் சொல்லியிருப்பேன், இந்தியா ஃபுல்லாகவே இடம் வாங்கலாங்க, அதுவும் கேரளாவில் இங்கே தமிழர்கள் ஈஸியாக வாங்கலாங்க. நான் நிறையா வீடியோஸ்லேயே சொல்லுவேன், தமிழர்கள் இங்கே வந்து ஈஸியாக இடம் வாங்கலாம், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆதார் கார்டு பேன் கார்டு மட்டும் இருந்தால் போதும், இங்கே இடத்த வாங்கிடலாம். ஸோ நீங்கள் வேறு எதுவுமே பயப்பட வேண்டியது இல்லைங்க. அடுத்து கரெக்டான லொக்கேஷன். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இடுக்கி மாவட்டம் பெருசு, நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரையும் விற்கிறியாடா அப்படின்னா கிடையாதுங்க.
நான் பர்டிகுலராக விற்கிறது வந்து தேக்கடி குமுளியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் நெடுங்கண்டம், கட்டப்பனை, கம்பமெட்டு, இதெல்லாம் வந்து அந்த ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் சரௌண்டிங். இதுக்கு வரணும் அப்படின்னா இப்போ நிறைய பேருக்கு என்னென்னா சென்னை ஈஸியாக தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் தமிழ்காரங்க தமிழ்நாட்டில் என்னென்னு சொல்லிடுறேன், சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், சேலம், இங்கேருந்தெல்லாம் வரணும் அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே மதுரையும் திண்டுக்கலும் கண்டிப்பாக தெரியும். அது ரெண்டு ஊர்ல இருந்து அப்படியே வந்து தேனி மாவட்டம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். தேனி மாவட்டம் கண்டிப்பாக பெரிய ஊருங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் கூட இருந்தார், முன்னாள் முதல்வர் வந்து அந்த ஊரில் பக்கத்து ஊரில் இருந்தார். ஸோ அதெல்லாம் அவங்களுக்கு ஈஸியாக வந்து தேனி மாவட்டத்தை பற்றி தெரியும். தேனி மாவட்டம்ன்றது இந்த பெரிய குளம் அதெல்லாம் சேர்த்து தாங்க. தேனி மாவட்டத்திலேருந்து அப்படியே நம்ம கேரளா பக்கம் வரணும்னு வச்சுக்கோங்க, அதாவது இடுக்கி பக்கம் வரணும் அப்படின்னா நான் சொல்லுவேன்ல தேக்கடி குமுளி, இது ஒரு சுற்றுலா பிளேஸு. அதே நேரத்தில் மூணாரும் சுற்றுலா பிளேஸு. நீங்கள் தேனி வந்து தான் மூணாறு வரணும், தேனி வந்து கம்பம் வந்து தேக்கடி வரணும். அப்போ நம்ம இதுக்கு வரணும் அப்படின்னா இந்த ரூட்லேருந்து ஃபாலோ பண்ணி கம்பம் வந்துட்டு நான் சொன்ன ஏரியாக்கெல்லாம் வந்துடலாம். இதில் தமிழ்நாட்டுக்கு இடமே கிடையாதுங்க. இது ஃபுல்லாகவே கேரளா லேண்டு தான். தமிழ்நாட்டுக்கு வந்து பவுண்ட்ரியில், அதாவது பார்டரில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இந்த வேற ஒரு லேண்டு விற்பனைக்கு கிடையவே கிடையாது. மீதி எல்லாமே கேரளா ப்ராப்பர்ட்டி தான். ஆனால் தமிழ்காரங்க தான் அதிகமாக என்ன பண்ணியிருக்காங்க, இடம் வச்சுருக்காங்க. ஆக மொத்தத்தில் இது எல்லாமே இந்த லொக்கேஷனில் தான். இப்போ நான் வந்து வெளியூர்காரங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் தேக்கடி குமுளி அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஆனால் ஆக்சுவலாக அந்த முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் நான் பதிவு பண்ணுவேன். அப்படின்ற பட்சத்தில் ஏன்னா நமக்கு மெயினானது வரணும், நீங்கள் வரணும் அப்படின்னா என்னென்னா நேராக தேக்கடி குமுளியோ இல்லைன்னா கம்பமேட்டோ. ஏன்னா நான் கம்பமேட்டில் தான் அதிகமாக இருப்பேன், அதனால தான் எல்லாருக்கும் கம்பமேட்டு அப்படின்னு சொல்லுவேன். நான் எப்பயுமே ரெகுலராக அந்த ஊரில் கம்பமேட்டில் இருப்பேன். நான் என்ன தான் கம்பம் எனக்கு வந்து கம்பமாக இருந்தாலும் எனக்கு கம்பமேட்டில் தோட்டம் இருக்கனால நான் அங்கே தான் இருப்பேன். நான் அங்கே வந்து நீங்கள் என்னை பார்க்கலாம். இங்கேருந்து நான் உங்கள் நான் பைக் தான் வச்சுருக்கேன். ஸோ பைக்கில் வந்து உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் இடங்கள் வந்து காட்டுவேன். நான் சொன்ன ப்ரைஸ் தாங்க. அதுலேயும் நாங்கள் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் நெகோசியேஷன் பண்ணி உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பக்காவாக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம். இது வரைக்கும் அந்த ப்ராசஸ் பக்காவாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால தான் எங்கிட்ட நிறைய பேர் இடம் வாங்கியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் கேட்குறவங்களுக்காக சொல்கிறது. அதுலேயும் நான் ரெண்டு மூணு பாயிண்ட் எல்லாம் சொல்லியிருப்பேன். மற்றபடி ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணுமா, எங்கள் நம்பர் வந்து நாங்கள் நிறைய வந்து சோசியல் மீடியாவில் பதிவு பண்ணுறோம். என் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துறீங்க. நீங்கள் என்ன பண்ணலாம், கால் பண்ணி மேலேயே ஓடிட்டு இருக்கோம். கேஎல் ப்ராப்பர்ட்டினே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றும் வேணாம், கூகுள் போயிட்டு கேஎல் ப்ராப்பர்ட்டின்னு தமிழ் அடிச்சு பாருங்கள், நாங்கள் தான் வருவோம். நீங்கள் யூடியூப்பில் போய் ஃபுல்லாக பார்க்கலாம். இல்லை உழவனின் குரல் நீங்கள் போய் பார்க்கலாம். நம்ம அக்ரிகல்ச்சர் சேனல், ஸோ அக்ரியும் நாங்கள் பதிவு பண்ணுவோம். அதே நேரத்தில் ரியல் எஸ்டேட்டும் பண்ணுவோம். நீங்கள் எங்களை பற்றி ஃபுல்லாகவே தெரிஞ்சுக்கலாம். நம்பி இடம் வாங்கலாங்க. இங்கே நிறைய இடங்கள் இருக்குது. இந்த காரணத்தினால தான் இங்கே விற்கிறாங்க. எல்லாருக்கும் பண தேவை அப்படின்ற ஒரு காரணம் தான். ஸோ ஃபர்தராக டீட்டெயில்ஸ்க்கு என்ன பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான ப்ராப்பர்ட்டியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.